ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் பலன் பெற்று நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்க ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனி ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதியானவர் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளும் சேர்ந்து நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு பெரும்பாலான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில சிறப்பான நன்மைகளை தர காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. அதன் மூலமாக குடும்ப உறவுகளை நீங்கள் வந்து வலுப்படுத்த முடியும். நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்ல குடும்ப உறவுகள் பராமரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். இன்றைய தினம் கல்வியில மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. உங்களுக்கு உயர்கல்வி எங்க படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். ஒரு விதமான ஆர்வம் பெறுங்க. மதிப்பெண்கள் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மாணவர்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கல்வியில உங்க உழைப்பை அதிகப்படுத்தினால் இப்பொழுது நல்ல அங்கீகாரம் அதுக்கு கிடைக்குங்க. நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் உங்க கல்வி சம்பந்தமான முயற்சிகளுக்கு அந்த உழைப்புக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு யோகம் இப்பொழுது கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே கூட இப்பொழுது உங்களுக்கு நீங்கிவிடும். அதுவும் ஒரு பெனிஃபிட்டாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு எதிரான வதந்திகள், உங்கள் மேல இருக்கக்கூடிய பழிபாவங்கள் எல்லாத்தையுமே நீங்க தொடர் செஞ்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து சுதந்திரமா செயல்படுங்க. உங்களுக்கு எதிரான விமர்சனங்கள் எல்லாம் நீங்க கண்டுக்காம நீங்க வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதுல வந்து மனசு வந்து பொறுமையாக இருந்து முடிவெடுக்கணுங்க. தோனி மாதிரி பொறுமையாக யோசித்து முடிவெடுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அது மூலமாக சில முக்கியமான முடிவுகளை நீங்க சிறப்பாக எடுக்க முடியுங்க. அந்த மாதிரி நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண முயற்சிகள் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே உங்க எண்ணப்படி ஈடேறுங்க. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகளை, குடும்பத்துக்கு தேவையான நல்ல ஒரு சுபமங்கள யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க.
உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு அலர்ஜி தரக்கூடிய வகையில் உணவுகள் எதுவுமே இன்னைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் தொடர்பாக இன்னைக்கு வியாபாரிகள் சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. அதன் மூலமாக உங்கள் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். இந்த தினம் வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரத்தை எப்படியெல்லாம் விரிவு பண்ணலாம், சின்ன கடையாக இருக்கிறது கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுறது அல்லது புதிதாக கிளை ஆரம்பிக்கிறது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்காதீங்க. வியாபார விரிவாக்கம் சம்பந்தமான விஷயங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நல்ல எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட அல்லது நெருங்கிய நல்ல நண்பர்கள்கிட்ட, நல்ல தைரியசாலிகள் மற்றும் நல்ல ஒரு புத்திசாலியான நண்பர்களை பார்த்து நீங்கள் ஆலோசனைகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக வியாபாரம் இன்னும் சிறப்பாக மாறும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நாட்கள். புதிய நபர்கள் எல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அந்த மாதிரி அறிமுகங்கள் நிறைய கிடைக்கிறதுனால உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது பெரும்பாலான எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கூடும். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான வகையில நீங்க உங்க காதலரை பராமரிக்கணுங்க. உங்க காதலர்கிட்ட எந்த புகாரும் வராத அளவுக்கு உங்க காதலரை அன்பாவோடு நடந்துக்கணும். அவருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்க செலுத்துங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரபலமான ஒரு நல்ல நபராக இருப்பீங்க. எதிர்பாலின மக்களை எளிதில் நீங்கள் கவரக்கூடிய வசீகரம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலரை கூட நீங்கள் ஈஸியாக கவர முடியுங்க. ஆனால் நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்கள் மற்றும் தேவையில்லாத விஷயங்களை செய்து மாட்டிக்க கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாங்க இன்னைக்கு. அந்த மாதிரி நல்ல மூடு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ரிலாக்ஸேஷன் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அலட்சியம் இல்லாமல் நீங்கள் வேலையை பார்க்கணுங்க. உங்க பணிகளில் கூடுதல் அக்கறை செலுத்தி நீங்கள் வேலையை பார்த்தீங்க அப்படின்னா பல நிதி இழப்புகளை நீங்கள் இன்றைய தினம் தவிர்க்க முடியும். இப்பொழுது திருமண ஒப்பந்தங்கள் செய்து கொள்ளலாம். திருமண வாய்ப்புகள் சூப்பராக கைகூடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் உங்கள் நேர மேலாண்மையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா விலை மதிப்பற்ற நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய முறைதான் ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக பல நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து முடிக்க முடியுங்க. இல்லைன்னா மற்ற நாள்கள் மாதிரி சாதாரண நாளாக இன்றைய நாள் மாறிவிடும். சிறப்பான நல்ல யோகம் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மேலே உங்கள் நண்பர்கள் சில பேர் வந்து சில அபிப்பிராயத்தை வந்து தவறாக வைத்திருப்பாங்க. நீங்கள் உங்கள் நண்பர்களை நம்பி எந்த வேலையும் இன்னைக்கு ஒப்படைக்க வேண்டாங்க. ஏன்னா நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் அக்கறை காட்டாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. நண்பர்களை நம்பாங்க, நீங்களே உங்கள் வேலைகளை முடிக்கிறது நல்லது. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் உங்களால். அதனால அன்பா பேசுங்க, கனிவாக நடந்துக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது வெறுப்பை காட்டினாலும் நீங்கள் பதிலுக்கு வந்து அன்பை காட்டுங்கள். அபரிமிதமான நல்ல ஒரு அற்புதமான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு பொன்னான ஒரு நாள்ங்க. இப்பொழுது புதிதாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பணி நிரந்தரம் தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இப்போ உங்கள் அலுவலக பணிகளில் பணி நிரந்தரம் ஆக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான வகையில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே நீங்கள் இன்றைய தினம் பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களது பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாமே உதவி செய்யக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒயிட் கலர், வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்துக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எல்லாத்தையும் பூர்த்தி செய்து வைத்து எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பீங்க. அதனால உங்களுடைய மனமகிழ்ச்சியும் அதிகரிக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது தேவைகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மிக கவனமாக உங்கள் அலுவலக பணிகள் மற்றும் வியாபார பணிகளை மேற்கொள்ளணுங்க. நீங்கள் கவனம் இல்லாமல் வேலை செஞ்சீங்கன்னா அதனால சில இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால இன்றைய தினம் அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பாக உங்களது கவனத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணி உங்கள் வேலைகளில் ஈடுபடுங்க. உங்கள் மேலே இருக்கக்கூடிய பழிபாவங்கள், வதந்திகளாக நீங்கள் பொருட்படுத்தாமல் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். பொறுமையாக முக்கியமான சில முடிவுகள் எடுங்க. பொறுமையாக கவனமாக வேலை செய்யும் போது சில நல்ல முடிவுகளை நீங்கள் சிறப்பாக எடுக்க முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவனமாக வேலை செய்யுங்க. மிருக சீரிசம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வியாபாரத்தை பெருசாக மாற்றுறதுக்கான நல்ல ஆலோசனைகள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுத்தலாம். வியாபாரம் அதன் மூலமாக விரிவாக மாறுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.